ஹாய் உறவுகள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்காக நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்கள் எனக்காக எப்பயும் ப்ரே பண்ணிக்கோங்க. உளராமல் தப்பு தப்பு இல்லாமல் கரெக்டாக பாடணுன்றதுக்காக மட்டுமாச்சும் வேண்டிக்கோங்க. மற்றதெல்லாம் பார்த்துக்கலாங்க. வாழ்க்கையில் ஒரு நாள் சிரிக்காதவங்களும் இல்லை, ஒரு நாள் அழுவாமலும் இல்லை. அதனால் லைஃப்பில் எல்லாம் கலந்தா வரும். அது மாதிரி நான் அதை பார்த்துக்கிறேன். அது வேறு விஷயம், அது வேறு டிபார்ட்மெண்ட். நம்ம அதுக்குள்ளே போவேன்னா இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி என்ன சாங் பார்க்க போகிறதுனா, உள்ள சாங் உள்ளே போயே பார்த்துருவோமே வாங்க. அதே மாதிரி தான் சுமி வர்ஷன் ரெண்டு லைனு மிஸ்டேக் பண்ணி தான் சரி பண்ணிக்குவேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே. ம் ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க, ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அது உசுறு வந்து உறுத்துதுங்க. சொல்லாத உறவை இவ நெஞ்சோடு வளர்த்தா அது தப்பான கருத்தா தண்ணீரில் எழுத்தா. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க, ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அது உசுர வந்து உறுத்துதுங்க. இந்த பாட்டில் இருந்து என்ன கருத்து நான் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வார்த்தையாக இருந்தாலும் அதை கரெக்டாக சொல்லணும் இல்லைங்களா? நமக்கு பிடிச்சவங்க கிட்ட இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் ஒருத்தவங்க தான், யாரையோ ஒரு சிலர் தான் நமக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்கக்கிட்டேயும் அவங்க மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி எந்த காயம் பட படக்கூடிய வார்த்தையும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். சரியா இல்லையா நீங்கள் யோசிச்சு சொல்லுங்கள். ஏன்னா நம்ம பேசினதுக்கப்புறம் அந்த வார்த்தை நம்ம மறந்துட்டு காற்றோடு விட்டுட்டு வந்துடுவோம். ஆனால் அந்த வார்த்தை அவங்க வாழ்க்கை முழுவதுமாகவே அவங்க மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு வார்த்தை சொன்னீங்க, அது உசுருக்குள்ளே வந்து உறுத்துதுங்க. அந்த லைன் பாருங்கள். அந்த லைனுக்காக தான் இந்த பாட்டை நான் எடுத்து ஆக்சுவலாக உங்ககிட்ட சொல்லணுன்னுட்டு. எப்பவும் போல தான் சுமி வருஷம் ரெண்டு லைனாக தான் இருக்கும். பட் அதில் இருக்கிற கருத்து எனக்கு தெரிஞ்சது அவங்க கூட ஒரு நாலு லைனாக நான் பதிவில் நான் ஷேர் பண்ணிக்க நினைக்கிறேன். அது ரொம்ப சந்தோஷமாகவும் நான் சொல்கிறேன். உண்மைதானுங்க. நமக்கு பிடிச்சவங்க கிட்ட சந்தோஷமாக பேசலான்னு பரவாயில்ல, எதுக்காக அவங்க மனசை கஷ்டப்படுத்தி அந்த ரெண்டு வார்த்தை சொல்லணும்ல. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எந்த வார்த்தை பேசுறதா இருந்தாலும் முன்னாடி நீங்கள் யோசிச்சுட்டு பேசுங்க. அவங்க மனசு காயப்படுற மாதிரி எந்த வார்த்தையும் சொல்லாதீங்க. நமக்கு பிடிச்சவங்களை கஷ்டப்படுத்தி வாழ்கிற வாழ்க்கை என்ன வாழ்க்கை சொல்லுங்கள். ஒரு வார்த்தையாக இருந்தாலும் சந்தோஷமான வார்த்தையை பகிருங்க. நமக்கு சாதாரணமாக இருக்கலாம், கேட்குற அவங்களுக்கு ரொம்ப பெரிய வலியாக இருக்கலாம். ஸோ மாற்றிப்பீங்க நம்புகிறேன். இந்த லைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கமெண்டில் சொல்லிவிட்டு, நான் சொன்ன விஷயம் ஆமாவா இல்லையான்றது எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து வேறு ஏதாவது சாங் வேணாலும் கமெண்டில் சொல்லுங்கள். வியூஸ் போகுது, பட் லைக்கும் கிடையாது, கமெண்ட்ஸும் இல்லை. அடுத்தடுத்து வரும் நம்புகிறேன். Anyway, thank you so much and take care. Bye bye. Again once இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற போது ரொம்ப சந்தோஷப்படுவேன். டாட்டா, வரட்டா, பாய் பாய்.